நண்பா, இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஸ்க்ரீனில் தெரியுதா உங்களோட ஐகான்ஸ் மேலே கீழே போயிட்டு வர்ற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது மற்றவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கெத்தாக இருக்கிற மாதிரி இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக்கு. இது மாதிரி செய்யணுமா உடனே நம்மளோட சேனலை subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்தடுத்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான tricks வந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all you go to Play Store. அதாவது நீங்கள் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு உங்கள் வால்பேப்பர் ஐகான்ஸ்லாம் ஜம்ப் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் இல்லாமல் பண்ண முடியாது. உங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் டைப் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா rolling icons. அந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் லோட் ஆகுது. ஓப்பன் ஆகணுன்னா உடனே நம்ம ட்ரிக்கை ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், கலாஸ். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன உடனே நீங்கள் ரொம்ப பெரிய ட்ரிக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ அதில் கேட்குறது எல்லாமே அலோ அலோ அலோன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும். அதை அலோ கொடுத்துட்டு தீம் அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ உங்களோட ஸ்க்ரீனும் இந்த மாதிரி மாறிடும். வெரி சிம்பிள், பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும், எல்லாத்தோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.